வணக்கம் நேயர்களே, 27ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு சனிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பலவிதமான யோகங்கள் நிறைந்த நாளாக இருந்தாலும் அவதானமாக செயல்படுங்கள். உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். நிதானத்துடன் செயலாற்றுங்கள். 2 மணிக்கு பிறகு பலவிதமான நன்மைகள் கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். இன்றைய நாள் இறை வழிபாட்டை மேற்கொண்டால் நன்மை பயக்கும். இடபராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். தடைகள் விலகுவதை உணர்வீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறந்து விலகும். மனதைரியத்துடன் செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய நட்பால் நன்மை அடையக்கூடிய சூழல் உருவாகும். மிதுன ராசி நேயர்களே, அவதானம் தேவை. வீண் பண இழப்புகள் ஏற்படுவதற்கான சூழலும் உண்டு. மறதியால் வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழலும் அமையும். எனவே எல்லா விடயத்திலும் அவதானத்துடனும் நிதானத்துடன் செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் அலைச்சல்கள் அதிகரிப்பதற்கான சூழல் உருவாகும். போட்டி பொறாமைகள் உருவாவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். மௌனத்தால் பல காரியங்களை சாதிக்கலாம். மௌனமே வெற்றி தரக்கூடியதாக அமையும். இன்றைய நாள் நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிட்டும். சிம்மராசி நேயர்களே, தடைகளை கண்டு தளராதீர்கள். முயற்சி செய்தால் தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றியான நாளாக மாற்றக்கூடிய நாள் இன்றைய நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் பலவிதமான நன்மைகள் உண்டு. கன்னிராசி நேயர்களே, தொழில் ரீதியில் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் அமையும். புகழ் செல்வாக்கு உயர்வதை உணர்வீர்கள். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். துளாராசி நேயர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் மனசோர்வால் நல்ல நல்ல வாய்ப்புகளை நழுவ விடுவதற்கான சூழல் உருவாகும். எனவே மன தைரியம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து முடிவுகள் எடுங்கள். நிச்சயம் வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படும். போட்டி பொறாமைகள் குறைந்து மனமகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். உங்கள் திறமைகள் வெளிப்படுவதற்கான நல்லதொரு வாய்ப்பும் அமையும். இன்றைய நாள் நீங்கள் பலவித நன்மைகள் அடையக்கூடிய நல்ல நாளாகவே தென்படுகிறது. தனுசு ராசி நேயர்களே, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் உங்கள் கரங்களை வந்தடையும். மனதில் இருந்த கவலைகள் மறைந்து மகிழ்ச்சியான சூழல் தென்படும். மகர ராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும். செல்வாக்கு உயரும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். புதிய நபர்களால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிட்டுவதற்கான வாய்ப்பும் உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக அமைகிறது. கும்பராசி நேயர்களே, சற்று பொறுமையுடன் செயலாற்றுங்கள். விட்டுக் கொடுப்பு நிதானம் தேவை. அயலவருடன் அனுசரித்து செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். நிதானமே வெற்றியை நிர்ணயிக்கும் என்பதை உணருங்கள். மீனராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மனமகிழ்ச்சி நிறைந்த நல்லதொரு நாளாக இன்றைய நாள் அமையும்.